இருக்கிறேன். அது எங்க இருக்கு? புதுக்கோட்டையிலையா? ஜெயா சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? அக்கா அரஞ்சான் கயிறு போட்டோ தம்பி ஆ போட்டு விடுறேன். திருச்சி பக்கத்துல கீரனூர். ஓஹோ, திருச்சிக்கு அந்த பக்கமா இந்த பக்கமா? தஞ்சாவூர் பக்கமா அந்த பக்கமா? நலம். Nandu Rithu family like then thank you. Nandu Rithu செல்லம் வாங்க. Good night. என்ன வந்தோடனே குட் நைட் சொல்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன இன்னைக்கு உங்க கமெண்ட் அங்க ஒண்ணுமே இல்லை, என்னாச்சு? கீரனூர் தாண்டி தான் திருச்சி. அப்படியா? சரி சரி, எனக்கு தெரியாது. லைக் லைக் போடுங்க ராஜசேகரன், லைக் போடுங்க லைவுக்கு. மாமா எங்கே? டியூட்டி. லைவை டபுள் டேப் பண்ணுங்க, லைக் வரும், லைக் போடுங்க. அக்கா இந்த லைக் மட்டும் என்னால முடியலையே, தாங்க முடியலடா, தாங்க முடியலையே. ஃபீல் பண்ணாத, லைக் தானே. யார் அங்க ஹார்ட் கொடுக்குறது யாரு? சிரிக்கிறது யாரு? லைக் நம்பர் அஞ்சா? ஓ, ஒத்தப்படையா? மானிட்டேஷன் ஆகாத சேனல் இருக்கும் குமார். இது யாராவது வந்தா சொல்றேன், அங்க போ, போட்ட கமெண்டே போடு, வாட்ச் வராது. ஆமா, இது லைக் மட்டும் போதும். நான்லாம் பழைய சப்ஸ்கிரைபர் பசங்க என்னெல்லாம் மறந்துட்டேன். இல்ல மறக்க மாட்டேன், எப்படி மறப்பேன்? அப்பல இருந்து இப்ப வரைக்கும் பண்பு பாசத்தோட அமைதியான முறையில வந்து நாலு கமெண்ட் ஒரு லைக்கு நல்லா விசாரிப்போம். வருவாங்களா? எங்க ஜலீல் சாரு ஸ்டார்டிங்ல இருந்து, அப்புறம் சிவா ப்ரோ, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் நடுவுல வந்து இப்படி இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. பாதி பேர் வர்றதே இல்லை, மறந்துட்டாங்க என்ன. ஜெயண்ணா வாங்க, வணக்கம் சகோதரன். நலம், நீங்க நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்க ஜெயண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் என்று?
பசங்க என்ன பண்றாங்க அக்கா? டிவி பாக்குறாங்க. பூவுக்கு வாசம் அதிகம் நண்பா. நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க ஜெய் ப்ரோ. அக்கா தம்பி இடுப்புல அஞ்ஞான் கயிறு போட்டோம். ம் போட்டுருங்க. வணக்கம் சொல்லியிருக்காங்க. பூவுக்கு வாசம் அதிகம், எனக்கு பாசம் அதிகம் சிவமண்ணா. நான் நல்லா இருக்கேன் நண்பா. உங்களுக்கு நடுவுல காணுமே ஜெய் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? நேற்று பன்னெண்டு மணிக்கு மேல தூங்கி இவன் நடுவுல ரெண்டு வாட்டி இருந்துச்சு. தோசையா? சரி சரி சரி. வணக்கம் நலம். என்ன சாப்பிட்டீங்க சிவமண்ணா? நல்லா சாப்பிடுங்க. என்னையவா என்னையவா சொல்றீங்க? ஏ செல்ல தம்பி வா, வணக்கம். சாப்பிட்டியா மகேஷ்? ஆ மீண்டும் வாங்க வாங்க வாங்க. நன்றி நன்றி ஜெய் ப்ரோ. அக்கா லைக் போட்டாச்சு, thank you. தம்பி போட்டோம் போடுறோம். Okay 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 Jai bro, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வாங்க. பரவாயில்ல பரவாயில்ல. அக்கா சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பி பூவா? அப்பி பூவானா தெரியுமா? இட்லி சாம்பாரா? கடையில சாப்பிட்டீங்க? ஹாய் திருப்பூர், welcome. சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்ட மகேஷ்? இரவு ரொம்ப நேரம் கண்ணு முழிக்காதீங்க. ஆ சரி, பத்து மணிக்கு தூங்கிடும். ஐயோ குட்டீஸ் தூங்க விட மாட்டேங்குது அண்ணா. திருப்பூர் சாப்பிட்டியா?